விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு பழம் கிடையாது, இது ஒரு வகையான நட்ஸு. அதாவது நம்ம ஊரில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் வந்து நட்ஸில் வந்து பார்ப்போம். அந்த மாதிரி உலகத்தில் விலையுயர்ந்த நட்ஸு ஏகப்பட்டது இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு விலையுயர்ந்த நட்ஸு, நல்ல சத்தான நட்ஸு. ஆனால் நம்ம ஊரில் ரொம்ப ரேருங்க. இப்போ நிறையா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இதோட நட்ஸு கிடைக்கும். ஆனால் இதோட செடிகளோ இதோட பெரிய அளவில் வந்து வர்த்தகமோ, அதாவது பெரிய அளவில் வந்து ஃபார்மிங்கோ நம்ம ஊரில் கிடையாதுங்க. ஏன்னா இது அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இறக்குமதி பண்ணி தான் பண்ணுறோம். ஆனால் நம்ம ஊர்லேயும் ஈஸியாக வளருங்க, வளர்க்கலாங்க. நம்ம ஊரில் தான் காய்கள் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சென்னை கிளைமேட்டில் கூட இந்த செடி வந்து வளர்ந்துட்டு இருக்குது. அப்போ பாருங்களேன், நம்ம ஊரில் ஈஸியாக வளர்ந்துரும். அதே நேரத்தில் இந்த வீடியோஸ் நான் எடுத்தது பார்த்திங்கன்னா குமுளி பக்கத்தில், நம்ம வந்து கேரளாவோட பார்டர் தான் இந்த குமுளி, அங்கே தாங்க எடுத்தேன். அப்போ பாருங்களேன், எல்லா வித கிளைமேட்லேயும் ஈஸியாக வளரக்கூடியதான் அந்த நட்ஸு. ஃபஸ்ட்டு இது என்ன நட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது பேர் வந்து Macadamia நட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உலகத்தில் இதுக்கு நிறையா பேர் இருக்குங்க. குயின்ஸ்லாந்து நட்ஸு, புஷ் நட்டு, அப்புறம் மிர்ச்சி நட்ஸு, பாப்பிஸ் நட்டு, ஹுவாய் நட்டு அப்படின்னு சொல்லி பல்வேறு பேரில் வந்து அழைப்பாங்க. இது வந்து இந்த புரோட்டேசி அப்படின்ற ஒரு தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதோட தாயகம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தாங்க. ஆனால் இப்போ இன்றளவில் பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக உற்பத்தி பண்ணுறது தென்னாப்பிரிக்கா தான் அதிக அளவில் சந்தைப்படுத்துகிறாங்க. அவங்க தான் நிறையா வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குயின்ஸ்லாந்து, சவுத் வேல்ஸு, ஆஸ்திரேலியா இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா பார்க்கலாங்க. நம்ம ஊர்லேயே இருக்குங்க, ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியதான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா வர்த்தக ரீதியாக யாரும் பெரிய அளவில் பயன்படுத்துறதில்ல, விவசாயம் வந்து பண்ணுறதில்ல. இதில் வந்து நிறைய வகைப்பாடுகள் இருக்குது. அதாவது இந்த Macadamia நட்ஸில் இது வந்து இதுதாங்க தாவரவியல் பேரும். இதுக்கு பின்னாடி ஒரு நாலு வகைகள் இருக்குது. அதாவது இது எப்படி சொல்கிறது, நாலு விதமான செடிகள் இருக்குது. அதில் ரெண்டு விதமான செடிகளை வச்சு நிறையா கலப்பினம் பண்ணி உருவாக்கியிருக்காங்க. இல்லைன்னா அந்த ரெண்டு விதமான செடிகள் வந்து நம்ம அதிக பயன்பாட்டில் இருக்குது. ஆனால் மீதி இருக்க ரெண்டு ப ப என்ன சொல்கிறது, ரெண்டு வெரைட்டி வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா Macadamia ஜென்செனிஸ் அப்படின்வாங்க. அப்புறம் வந்து Macadamia டெட்டிஃபோலியா அப்படின்வாங்க. இது ரெண்டுலையும் என்ன பிரச்சனைனா அந்த ஜயோஜெனிக் கிளிகோசைடு அப்படின்ற சில நச்சுத்தன்மைகள் இருக்கிறனால அதிகமாக வந்து யாரும் வந்து பயிர் பண்ணுறதில்ல. நம்ம வர்த்தக ரீதியாக பயிர் பயிர் பண்ணுறது அப்படின்னு பார்க்குறப்ப Macadamia இன்டெக்ரிபோலியா, Macadamia பெட்ரா டெட்ராபில்லா அப்படின்ற ரெண்டு இனங்கள் தான். வேறு ஒன்றுமே இல்லைங்க. உள்ளே இருக்க ஷெல், அதாவது இந்த பழம் எப்படின்னா மொத்துனதுக்கப்புறம் வெளியில் இருக்க தோல் வந்து அப்படியே ஒரு பழுப்பாக மாறும். அதை உடைச்சோம்னா உள்ளே வந்து ஒரு கனமான ஓடு இருக்கும். இந்த ஓடை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வயசு மூலமாக தான் உடைக்க முடியும், அவ்வளவு கனமாக இருக்கும். அதுக்குள்ளே உருண்டையாக பருப்பு இருக்கும்.
அந்த பருப்பு சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு தேங்காவோட டேஸ்ட் வந்து கொடுக்கும். அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்டவங்க யாராவது கண்டிப்பாக சாப்பிட்ருப்பீங்க யாராவது, ஏன்னா வாங்கி தான் சாப்பிட்ருக்க முடியும். சாப்பிட்டவங்க சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்ட வரைக்கும் எனக்கு ஒரு தேங்காவோட ஃபீலிங்கு, ஒரு நட்ஸோட ஃபீலிங் தான் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. நல்ல எண்ணெய் சத்து உள்ளதாக இருக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா கொழுப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மரத்தை வளர்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடியிலேருந்து நாற்பது அடி வரைக்கும் வளரக்கூடியது, சூழ்நிலைகளை பொறுத்து வளரக்கூடியது. ஆனால் பொதுவாக ஏழுலேருந்து பத்து வருஷம் ஆகுங்க காய்க்கிறதுக்கு. நீங்கள் ஒட்டு செடி வாங்கினாலே, அதாவது நம்ம என்ன சொல்கிறோம், லேயரிங் பண்ணி வாங்கினாலே ஏழு டு பத்து. அப்போ விதைகள் மூலமாக உற்பத்தி பண்ணதெல்லாம் நினச்சி பாருங்களேன், கண்டிப்பாக பத்து வருஷம் எடுத்துக்கிறேங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வர்த்தக ரீதியாக பண்ணுற எல்லாருமே ஒட்டு வெட்டுதல் மூலமாக தான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா விதைகள் மூலமாகவும் சில இடங்கள்ல நாற்று வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரொம்ப ரேர் தான். இந்த மரங்கள்லாம் அங்கங்கே ஒரு செடி தாங்க பார்க்க முடியும். இதோட பழங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சின்ன ஊதா கலர் அப்படியே ஆரம்பிக்கும், ஒரு பழுப்பு கலரில் வந்து மாறும். ஒரு இன்ச்சு விட்டத்தில் தான் இருக்கும். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா முத்துனதை வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஓரளவுக்கு முத்துனதுக்கப்புறம் வெளி கலர் வந்து பார்த்திங்கன்னா தோல் அப்படியே லைட்டாக மாறும். அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், எடுத்து வந்து உடச்சி சாப்பிட முடியும். ஸோ சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இது இந்த நட்ஸில் வந்து ஏகப்பட்ட சத்து இருக்குது. அதாவது என்ன சொல்லுவோம்னா கார்போஹைட்ரேட்டு, கொழுப்பு, புரதம், வைட்டமின், இரும்பு, மேக்னீசியம், பாஸ்பரஸ் அடுக்கிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ சத்து இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசம், என்ன சொல்லலாம்னா ஒரு காஸ்ட்லியான நட்ஸு, வித்தியாசமான நட்ஸு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை வந்து நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா நிறைய நர்சரிஸில் வந்து கிடைக்குங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட நர்சரி மூலம் நர்சரிஸில் மட்டும்தான் கிடைக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்பர் கொடுக்குறேன், அங்கெல்லாம் விசாரித்து பாருங்கள். இதை வந்து நீங்கள் Macadamia நட்ஸ் அப்படின்னு கேட்டிங்கனாலே கிடைக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா ரெண்டு இடம் ஒன்றக்கூடியதுன்னு, அதாவது Macadamia இன் இன்டெக்ரிபோலியாவும் டெட்ராபில்லா, இதோட கலப்பினங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணுவாங்க, ஒட்டுக்கட்டி வெவ்வேறு இதை உருவாக்குவாங்க அதிகமான ஈல்டு கொடுக்கறதுக்காக. அந்த மாதிரி ஏதோ ஒரு இனம் உண்ணக்கூடிய இனங்கள் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த பழங்கள்லாம் இந்த விதைகள்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதை நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா பெரிய அளவில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு நம்ம நார்மலாக நம்ம ஊரில் எப்படி பராமரிப்போம், ஒரு மாமரம் மரங்கள் பராமரிப்போம், அந்த அளவுக்கு பராமரித்தாலே போதும். இதுக்கு வந்து அதிகமான குளிரோ இதுவோ தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து கண்ணார மரங்களை வளர்த்து பார்த்துட்டோம். அதனால் பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு தனி முயற்சிகள் வந்து எடுக்க வேண்டியதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பழங்களை கற்றுருந்தோம் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வித்தியாசமான பழத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.